ஓம் சட்டநாதர் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் சேலம் கிளை சங்கத்தின் சார்பாக பதினொன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை அன்று மாலை நான்கு முப்பது மணியளவில் ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருட்பிரசாதமான சாதம், சாம்பார், பொரியல் மற்றும் கேசரி குருநாதர் தவத்திரு ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் அவர்களின் நல்லாசியுடன் குள்ளமாப்பட்டி பகுதியில் நானூற்றி ஐம்பது நபர்களுக்கு வழங்கப்பட்டது. அன்னதானத்திற்கு உபயதாரர்கள் திரு ஜெயந்திரன், தேவா, ஷார்வீந்திரன், ஷிரியா மற்றும் குடும்பத்தினர், ஆஸ்திரேலியா. இவர்களும் இவர்களது குடும்பத்தினர்கள் அனைவரும் நலமுடனும் வளமுடனும் வாழ வேண்டுமாய் ongarakudil ஆசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். annadhanam வழங்க தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு திரு கோபிநாத் ஏழு எட்டு ஏழு ஒன்று மூன்று ஒன்பது ஒன்பது ஒன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம். நன்றி, வணக்கம்.